வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக ஆற்று ஓரம் லேண்டு வேணும்னு சொல்லி நிறைய கஸ்டமர் நம்மக்கிட்ட கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷனில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு இந்த ஏரியாவில் ஒரு அழகான தென்னந்தோட்டம்ங்க. நல்ல ஈல்டுங்க, காப்பு வந்து பயங்கரமான ஈல்டு, நல்ல ஈல்டு வரக்கூடிய ஒரு தோட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா பிஏபி கெனால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டேம் திருமூர்த்தி மலை அங்கேருந்து வர்ற தண்ணி டேம் வழியாக டைரெக்டாக போகிற ஒரு பெரிய வாய்க்காலுங்க. பத்தடி ஆழமுள்ள ஒரு பெரிய வாய்க்கால். அந்த வாய்க்கால் ஓரத்தில் தொட்ட மாதிரியே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமே இல்லாத ஒரு தோட்டம்ங்க. அவ்வளோ தண்ணி இருக்குதுங்க. வீடியோ முழுவதும் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னாக்கி இந்த பூமியில் உள்ள ஒரு பெரிய கிணறுங்க. காய் பாருங்கள், எந்த அளவுக்கு மரத்தில் காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இவ்வளவுக்கு பராமரிப்பு கம்மிங்க. இப்போ இந்த மழை காலங்கிறதுனால தண்ணி ஓவர்ஃப்ளோ வந்ததுனால இன்னும் வளம் வைக்கலை, பராமரிப்பு எதுவும் பண்ணலை, உழவு ஓட்டலை. தோட்டம் ஒரு அளவுக்கு தான் பராமரிப்பு இருக்குது. நல்ல பராமரிப்புன்னு சொல்ல முடியாது, மீடியமான பராமரிப்பு தான். கிணறு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கி எண்பது அடி ஆழம்ங்க. எண்பது அடி ஆழத்தில் முப்பது அடி அகலத்தில் ரிங்கு போட்டு சூப்பரான ஒரு பாறை கிணறு. அது மட்டும் இல்லாமல் கனால் பாய் கனால் தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற அளவுக்கு தேவையான பைப் லைனும் இருக்குதுங்க உள்ளே. ஸோ தண்ணிக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இல்லாத ஒரு தோட்டமுங்க. இந்த பூமி எங்கே இருக்குது அப்படின்னாக்கி கோயம்புத்தூர் மாவட்டமுங்க, கிணத்துக்கடவு தாலுகா. கிணத்துக்கடவுலேருந்து கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்க. கிணத்துக்கடவுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம பூமிக்கு வந்துட வந்துடலாம். பூமி மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு ஏக்கர் கொடுக்குறாங்க. மொத்தம் பதினஞ்சு ஏக்கருங்க. அதில் ரெண்டு ஏக்கர் அவங்க வச்சுக்கிட்டு பதிமூணு ஏக்கர் கொடுக்குறாங்க. பூமி மொத்தம் ரெண்டு டாக்குமெண்ட்டு சிங்கிள் கையெழுத்துங்க. ஒரு டாக்குமெண்ட்டு பேங்கில் இருக்குது, ஒரு டாக்குமெண்ட்டு கையில் வச்சுருக்குறாங்க. இபி சர்வீஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்து ஹெச்பி இபி இப்போதைக்கு இருக்குது. ஒரு கிணறு, நாலு போர்வெல்லு, எல்லாமே போர்வெல் ஃபுல்லாக மூணு நாலுமே சப் மோட்ருங்க. பத்து ஹெச்பி இபியோட ஃப்ரீ இபியோடு இருக்குது. இது இல்லாமல் இந்த காட்டுக்கு இருபது ஹெச்பி இபி அலாட் ஆயிடுச்சு. இப்போ வந்து அவங்க தக்கல்ல வந்துட்டு பணம் கட்ட சொல்கிறாங்க. நம்ம தக்கல்ல பணம் கட்டினோம்னா இன்னொரு இருபது ஹெச்பி கூட உடனே எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு ரெடியாகி அப்ரூவ்டாகி தான் இபி இருக்குதுங்க.
பக்கத்தில் எந்த ஊர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெகம்பம் இருக்குதுங்க. ஒரு ஏழு கிலோமீட்டரில் நெகம்பம் வந்துடும். ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஓட்டு வீடு இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம்பு, ஒரு கிச்சனு, ஒரு சின்னதாக ஹால் மாதிரி ஒரு ஓட்டு வீடு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது இந்த பூமிக்குள்ளே. இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலேருந்து, அதாவது தார் ரோட்டிலேருந்து ஐநூறு மீட்ரு மண் தடம் வருது. மண் தடம்னா செம்மண் மாதிரி மழை பெஞ்சால் வண்டி போகிறதோ பதியறதோ அந்த மாதிரி இல்லைங்க, சரல் மண்ணுன்னு சொல்லுவாங்க. இது தார் ரோடை விட காங்கிரீட் ரோடு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. அது நான் வீடியோவில் கடைசியில் அந்த மண் ரோடையும் வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த தோட்டம் மொத்தத்தையும் பார்த்ததுக்கு சமம். அதனாலேயே இன்னைக்கு கொஞ்சம் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்து ஜாஸ்தி வந்திருக்குங்க. மொத்த தோட்டத்தையும் தான் எடுத்திருக்குது. இது ஃபுல்லாமே இந்த மழையினாலேயும் பிஓபி கெனாலில் வந்த உரம்பு தண்ணியினாலேயும் வந்ததுங்க. இந்த ஏரியா கொஞ்சம் அதிகமான தண்ணிங்க, அதனால் எப்படி இருக்குது. தோட்டம் முழுவதும் போயிட்டு வர்ற மாதிரி இது லாரியே போயிட்டு வர்ற அளவுக்கு தடம் போட்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது தென்னை மரங்க. காப்பு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் தென்னை மரம் காப்பு மரமாக இருக்குது. வருஷத்துக்கு இருபது லட்ச ரூபா இன்கம் வந்துக்கிட்டு இருக்குது. தோட்டத்து ஓனர் நம்மக்கிட்ட சொன்னது, அவங்க ரெக்கார்டை காணிச்சு சொன்னதுங்க. ஆவரேஜாக எட்டு வண்டி எட்டு டைம் வந்து வருஷத்துக்கு இவங்க தேங்காய் வெட்டுறாங்களாமா. ஒரு டயத்துக்கு ஆவரேஜாக இருபத்தி ஆறு வண்டி விழுதுங்களாமா தேங்காய். ஸோ நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு வெட்டுக்கு இருபத்தி ஆறு வண்டி, அதாவது இருபத்தி ஆறாயிரம் காய் வந்து ஒரு தடவை தேங்காய் போடும்போது விழுதுங்க. இன்றைக்கி ரேட்டு கணக்கு போட்டு பார்த்துக்குங்க. கம்பி வேலி எதுவும் இல்லைங்க. ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனம், ட்ரிப் லைன் போட்டிருக்கிறாங்க. மரத்தில் காப்பு பார்த்திங்கன்னா நல்ல காப்புங்க. தேங்காய் வந்து பார்த்திங்கனாக்கி ரொம்ப பெரிய சைஸ்லாம் கிடையாதுங்க, மீடியமான சைஸ் தான். ஸ்மால் சைஸ் தேங்காய் தான் வருது. என்ன ரீசன் அப்படின்னாக்கி இவங்க வித்தே அப்படி தான் எடுத்துருக்குறாங்க. அதாவது பெரிய சைஸ் எடுத்து அரை ஒரு கிலோ எட்நூறு கிராம் தொள்ளாயிரம் கிராம் வந்துட்டு ஒரு கொலைக்கு பத்து காய் கூட பிடிக்கிறது இல்லை. அதனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஐம்பதுலேருந்து அறுபது காய் வரைக்குமே ஒரு கொலையில் தேங்காய் இருக்குது. நீங்கள் லைவ் வீடியோ நீங்கள் ல தோட்டத்துக்கு வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். தோட்டம் மீடியமான பராமரிப்பில் இந்த அளவுக்கு காய் விழுதுங்க. அவங்க கொடுக்கறதுங்கிறதுனாலே ஒரு அளவுக்கு தான் பராமரிப்பு இருக்குது. ஸோ நம்ம வாங்கி இன்னும் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணும்போது கம்பல்சரி அறுபது காய் ஒரு கொலைக்கு விழுங்க. நல்ல ஈல்டு உள்ள தென்னை மரங்கள் தான் எல்லாமே, தப்பில்லாத ஒரு மரம் தாங்க. கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது, நம்ம தான் பராமரிப்பு ஏற்படுத்திக்கணும்.
இந்த தோட்டத்தோட மண்ணுன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கி கரிசல் மண் கூட சேர்ந்தது தானுங்க. கருப்பு மண் தான், செம்மண் கிடையாது. கருப்பு மண்ணோட சேர்ந்த மண் தான் இந்த தோட்டத்தோட மண்ணுங்க. பூமி வாஸ்துப்படியே இருக்குதுங்க. அது இல்லாமல் நல்ல ஜலமூலையில் தான் வழித்தடமும் போட்டிருக்கிறாங்க. பூமி வாஸ்துப்படி இருக்குது, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சூலூர்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் இந்த லேண்டுக்குங்க. அதே மாதிரி செஞ்சேரி மலை அங்கேருந்து ஏழு கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்துடலாம். கிணத்துக்கடவுலேருந்து கரெக்டாக இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்துடலாம். பொள்ளாச்சி டு பல்லடம் ஹைவே ரோட்டிலேருந்து கரெக்டாக ஏழு கிலோமீட்டர் உள்ளே வருங்க. பொள்ளாச்சி டு பல்லடம் ஹைவே ரோட்டிலேருந்து மெயின் ரோடு பைபாஸ் ஹைவேலேருந்து ஏழு கிலோமீட்டர் வருது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரோடு நல்ல தார் ரோடுங்க, பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு நல்லா இருக்குது. பேலன்ஸ் இருக்கிற அந்த ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்டல் தான் போட்டிருக்காங்க, இன்னும் தார் ஊற்றலை. அந்த ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் வந்து கொஞ்சம் ரோடு வந்து மேடும் பள்ளமாக இருக்குது. பைக்கில் வரும்போதே கொஞ்சம் உதறல் இருந்துச்சு, இன்னும் தார் ஊற்றலை. இந்த பூமியில் இருக்கிற ஒரே மைனஸ் என்னென்னா அந்த ரெண்டு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் மட்டும் இன்னும் வந்துட்டு ரோடு நல்லபடியாக இல்லை. உங்கள்கிட்ட தெளிவாகவே சொல்லிடுறேன், அந்த வீடியோவிலே கடைசியில் வரும் அந்த மெட்டல் ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம பிறகு வீடியோவில் அவ்வளோ சொன்னீங்க இப்படி சொன்னீங்க, ஆனால் ரோடு இவ்வளோ மோசமாக இருக்குன்னு நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிட வேண்டாம். அதையும் நான் இப்போவே உண்மையாக சொல்லிடுறேன். ஒரு ரெண்டு ஏக்கர் ரோடு வந்து தார் ஊற்றாமல் வெறும் மெட்டல் தான் போட்டிருக்காங்க. அந்த மெட்டல் ஒர்க் முடிஞ்சு தார் ஒர்க் முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கி எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ ரெண்டு கிலோமீட்டர் தடம் கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்கிறது. பரவாயில்ல எப்படி, ஆனால் கவர்மெண்ட் ரோடு தான், பஞ்சாயத்து ரோடு தான், அதனால் தார் கண்டிப்பாக ஊற்றிடுவாங்க. ஸோ இப்போதைக்கு ட தடத்தை பார்க்காம லேண்டை பார்த்து எடுத்தீங்க அப்படின்னாக்கி ஒரு நல்ல தோட்டம் தான் இது. உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல தோட்டம் தாங்க பூமி. தோட்டம் பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தண்ணிக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. காய்ப்புக்கு அதே மாதிரி எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இல்லை. நல்ல காய்ப்புக்குள்ள ஒரு தோட்டம், நிறைய தண்ணி உள்ள ஒரு தோட்டம், ஒரு சின்ன வீடு கூட உண்டு. எல்லாமே ட்ரிப் லைன் போட்டிருக்காங்க. ஆறுலேருந்து எட்டு மாதம் அந்த வாய்க்காலில் ஃபுல்லாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்குங்களாமா. ரொம்ப ட்ரை சீசனாக மட்டும் நாலு மாதம் இல்லைன்னா அஞ்சு மாதம் கொடுப்பாங்களாமா. ஸோ நம்மளுக்கு அது நிலத்தடி நீர் மட்டம் எப்போதுமே தண்ணி போய்கிட்டு இருக்கிறதுனால ஃபுல்லாக இருக்கும். ஸோ கிணறு இருக்குது, போர்வெல் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு இதுதாங்க. வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடில் ஒரு இடத்துல அட்டாச்சு பாத்ரூமோடவே இருக்குதுங்க.
இந்த கோழி ஷெட்டை அவங்க எடுத்துருவாங்க, நிறைய கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுனால. இது வந்து பார்த்திங்கனாக்கி பூமியினுடைய ஒரு பகுதி. இந்த பகுதியும் அந்த பிஓபி வாய்க்காலும் பாருங்கள் எவ்வளோ பக்கமாக இருக்குது. இடையில வந்துட்டு வாய்க்கால் கரை மட்டும்தான். தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு போகுதுன்னு. ஆழம் வந்து பார்த்திங்கன்னா பத்தடி ஆழத்தில் தண்ணி போயிட்டுருக்குது. இதுதான் அந்த மண் தடம்ங்க. அந்த ஒரு முந்நூற்றம்பது மீட்டர் மண் தடம் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. பூமியை தொட்ட மாதிரி வாய்க்கால் நிறைய தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. நல்ல தண்ணியுள்ள ஒரு ஏரியா. ஸோ ஒரு விவசாயத்துக்கு சூப்பரான பூமி இந்த பூமி. அந்த ரெண்டரை கிலோமீட்ரு மெட்டல் போட்டிருக்கிற ரோடு இந்த ரோடு தாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், இன்னும் தார் ஊற்றலை, மெட்டல் போட்டிருக்கிறாங்க. ஸோ ரோடு வந்துட்டு கொஞ்சம் மெட்டல் மேடு பள்ளமாக குண்டும் குழியுமாக தான் இருக்குதுங்க. ஆனால் ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. கவர்மெண்ட் ரோடு மெட்டல் போட்டாங்கன்னா தார் ஊற்ற வேண்டிய வேலை பெண்டிங் இருக்குது. ஸோ அதில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கொஞ்சம் ரோடு நல்லா இல்லை. அதில் இருந்துட்டு எடுத்துட்டோம் அப்படின்னாக்கி இதுதான் அந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த முந்நூற்றம்பது மீட்ரு மண் தடம் சொன்னோம் இல்லைங்க, சரல் போட்டு வச்சுருக்கிற மண் தடம். அந்த முந்நூற்றம்பது மீட்டருமே நான் பைக்கில் தான் வந்திருக்கிறேன். அந்த வீடியோ எடுத்துருக்கிறேன், பார்த்துக்குங்க. இது மட்டும் இல்லாமல் லேண்டோட டீட்டெயில் ஃபுல்லாமே பின்னாடி வருதுங்க. ஸோ என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்குறேன். அது இல்லாமல் எழுத்து வடிவத்துலேயும் கொடுத்துருக்குறேன், பார்த்துக்குங்க. லேண்டோட மேப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம். இந்த பூமி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விலைக்கு இந்த பூமியை முடிச்சு கொடுக்கலாம். இந்த பூமிக்கு அவங்க சொல்கிற விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கி எழுபது லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க உட்காந்து பேசலாம். விலை ரொம்ப குறையாது, ஏதோ ஒன்று ரெண்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உட்காந்து பேசி நல்ல விலைக்கு முடிச்சு கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.